ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். மீனா இன்றைக்கி என்ன சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு தானே பார்க்க போகிறீங்க? ஆமாம், இன்றைக்கி ஒரு பெரிய வேலை பண்ணிவிட்டு அதைத்தான் அவங்கள்ட்ட நான் காமிக்க போகிறேன். கீரைகளையும் பறிச்சுண்டு பாருங்க, கீரையை பாருங்கள், நிறைய பறித்து அங்கே வச்சுருக்கேன் வியூவர்ஸ். பெரிய லாங் வீடியோவாக போயிருமே, அதனால தான் நான் வந்து அதெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கலை. காமிப்பேன் இப்போது. கீரையை நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இந்த வாரம் பூரா ஒரே கீரை தாங்க. பறித்து பறித்து ஒரு ஒரு சமயம் வெறுப்பு வந்துடும், தூக்கி தூர போட்டுருவேன். ஏன் மீனாமா தூர போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் பண்ணின வேலை பாட்டில் இதில் ரோஸ் வச்சுருந்தேன், உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோஸில் வந்திருக்கும். இன்றைக்கி நான் என்ன பண்ணினேன்னா, இந்த மண் பாட்டெல்லாம் கீழே கொண்டு போயிட்டேங்க ரெண்டு நேற்று. இன்னும் ஒரு மண் பாட்டெல்லாம் நான் கீழே கொண்டு போகிறதா முடிவு பண்ணிட்டேன், ஏன்னா வெயிட்டு தாங்காது மாடின்னு. அப்புறம் நான் வந்து இன்றைக்கி இந்த ரோஸை வந்து இதிலேருந்து இதிலேருந்து நட்டு வச்சுருக்கேன். இந்த மண் இருந்தது இல்லையா, இதில் அந்த மண்ணெல்லாம் போட்டுட்டு இதில் நட்டு வச்சுட்டேனே. பாருங்கள், அழகாக இருக்காங்க. கொஞ்சம் குப்பைகள்லாம் சேரும் போது வா மாடி தோட்டத்தில் சேர்த்து சேர்த்து இதில் நிறைய போட்டுருவேன். மொட்டு கூட அழகாக பார்த்துட்ருக்காங்க நம்மளை, அதில் வச்சு நட்டுட்டேங்க. இன்னும் பாருங்கள், கீரையை ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். சார் அந்த என்னன்னு சொன்னேன்னா அந்த கீரை தான் இது. நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. இன்னும் இதுக்குள்ளெல்லாம் நிறைய கீரைகள் இருக்கிறாங்க. நிறைய புல்லெல்லாம் பிடுங்கினேன். இந்த புல்லை பற்றி ஒரு சின்ன வரி லைன் ரெண்டு லைன் பாடுவேன், பாடியிருக்கேன். அப்புறம் என்ன, நான் ரெண்டு நேரம் இப்போ செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்றேங்க. செடிகளுக்கு தண்ணி விட்றேன் ரெண்டு நேரம் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி மல்லி இருக்காங்களா, செல்லக்குட்டிகளா வாங்கடி. எனக்கு இந்த இப்போ இதெல்லாம் பார்த்த உடனே வாயிலிருந்து செல்லக்குட்டி அப்படின்னு வருது. நீங்கள் அதெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க, அது என்னோடய ஆத்மார்த்தமான வார்த்தைன்னு சொல்லலாம். நிறைய பச்சை மிளகாங்க பாருங்க, இங்கே ஒரு பச்சை மிளகா இருக்கா, இருங்க வரேன் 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 வரேன். இவங்கெல்லாம் வந்து இந்த இவங்களையும் தூக்கி எல்லாம் பாட்டெல்லாம் மாற்றிட்டு போகணும். அம்மா அம்மா, உங்கள்கிட்ட பச்சை மிளகாயை காமிச்சே ஆகணுமே. இங்கே பாருங்க, இந்த ஒன்று இருக்கா, இந்த ஒன்று இருக்கா, மரம் பூராங்கிற மாதிரி மரம் பூரா இருக்காங்க. நன்றி, வணக்கம். என்ன மீனாமா முருங்கை மரத்து முன்னால் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி கட்டினது ஹேங்கிங்கை தான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக. அப்புறம் பாட்டோட முடிக்கலாமே சொல்லியிருந்தேனே. புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல், இந்த கல்லை கூட கரைய வைத்த கலை தேவதை. பாட்டு எப்படி இருந்தது விவர்ஸ்? நன்றி, வணக்கம். இவங்களோடையே நன்றி, வணக்கம்.